யூஸ் பண்றீங்களா, அதுவும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. அப்புறம் வேற பரிகாரம் எல்லாம் உங்களுக்கு வேற வழிமுறை அந்த புது மாதிரி இருந்துச்சு சார். அந்த கிளாஸே நம்மளுக்கு வந்துட்டு இதுக்கு முன்னே அட்டன் பண்ணதோடு இது வந்து வேற மாதிரி பரிமாணத்துல போச்சுங்க. இது ரொம்ப எங்களுக்கு சுலபமா புரிஞ்சிச்சுங்க. நாங்க சுலபமா யூஸ் பண்ணலாம். மற்றவங்களுக்கும் யாருக்குன்னா ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம சொல்லலாங்க. ரொம்ப அருமையான Class sir.
நன்றி.
இதே மாதிரி நீங்க எல்லா கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன் சார். சூப்பர் சார், அருமையா இருந்துச்சுங்க சார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், அவசியம் சார். இன்னும் நிறைய, ஏன்னா கிளாஸ்ல பார்க்கும்போது நிறைய இந்த கிளாஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய புதிய விஷயங்கள் இருக்கும். நிறைய ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா புதிய மாணவர்களுக்காக அதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பா இந்த வகுப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா உதவியா இருக்கும். இந்த வகுப்பு பயன்படுத்தி எல்லாருமே அடுத்த நிலைக்கு வர்றதுக்கும் வந்து வாழ்த்துக்கள். சரிங்களா? அதை நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன். நீங்க வளர்ந்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? எந்த ஒரு இதா இருந்தாலும் நீங்க வந்து குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணுங்க. சரிங்களா? மத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இந்த எண்ணெய் பயன்படுத்தி ஒரு வெற்றிகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா குரூப்ல வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா தனிப்பட்ட முறையில எனக்கு நிறைய பேர் பேசுறீங்க. பட் இருந்தாலும் குரூப்ல பதிவு பண்ணீங்க அப்படின்னா மத்தவங்களுக்கு வந்து அது உபயோகமா இருக்கும். அதை நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன். சரிங்களா? அதனால நம்பிக்கையோட நீங்க வந்து பயன்படுத்தலாம். அதை நீங்க வந்து பயன்படுத்துங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், 100%
நீங்க பயன்படுத்துங்க. உங்க சார்ந்த எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அது கொடுங்க. சரிங்களா? உங்க சார்ந்த அவங்களும் வந்து பெரிய அளவுல வந்து சாதிக்கணும்.
கண்டிப்பா சார்,
சரிங்களா? அதை வந்து சொல்லிக்க விரும்புறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வேற யாராவது பேசணும்னா நீங்க பேசலாம் சார். இந்த வகுப்புகள் குறித்து குறை நிறைகள் இருந்தா வந்து சொல்லலாம்.
சார், இதுதான் முதல் தடவையா நான் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறேங்க சார். உங்க கிளாஸ் ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்துச்சு.
வணக்கம்.
நிறைய எதிர்பார்க்காதெல்லாம் நிறைய கிடைச்சதுங்க சார். மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்குதுங்க சார்.
நன்றி. நன்றி. நன்றிங்க மேடம்.
வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள் மேடம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார்.
சார் வணக்கம்
வணக்கம்.
சார். அதாவது திருச்செங்கோடு இதுல இருந்து தான் சார் ஜோதிட கிளாஸ்ல இருந்து நீங்க அறிமுகமானீங்க.
நன்றி.
அங்க வந்து தங்கப்பாண்டியன் ஐயாவும் முத்துப்பாண்டியன் ஐயா மூலியமா நீங்க எனக்கு கிடைச்சீங்க. இந்த ஜோதிட பயிற்சியில நீங்க தான் சார் என்னுடைய முதல் குரு. அதுவும் இன்னைக்கு தான் முதல் கிளாஸுங்க சார்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
ஆல்ரெடி நீங்க வந்திருக்கீங்க, பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் என்ன நினைச்சேனோ அதை விட நல்லாவே கூடுதலாகவே கிடைச்சிருக்கு சார் நியூஸ்.
நன்றிங்க சார்.
அது உங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு டேலண்ட் உள்ள நபரை வந்து நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா சார். நன்றிங்க சார். நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார். எல்லாம் என்னுடைய குருநாதர்கள் போட்ட விதை சார்.
சரிங்க
அது அப்படியே முளைச்சிருக்கு. சரிங்களா? அதனால தைரியமா நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம், தயங்காம கேட்கலாம்.
சரி சரிங்க சார்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
இந்த ஒரு விஷயம் தான் சார் உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க சார்.
மகிழ்ச்சி சார். வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
நன்றிங்க சார். மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். வாழ்த்து.
நன்றி சார். நன்றி நன்றி.
சார் வணக்கம் சார்.
நன்றி மேடம். வணக்கம்.
சார், உங்ககிட்ட என்ன இருக்கோ அது அப்படியே போய் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இன்னொன்னு பொறுமை.
நன்றி.
உங்க பொறுமைக்காக நாங்க வந்து தலை வணங்குறோம். உண்மைதாங்க சார். எவ்வளவு பொறுமையா என்ன எங்களுக்கு புரியுதா புரியுதா புரியுதான்னு கேட்டு சொல்றது, எங்க கிட்ட இருந்து கேள்வி வாங்குறது ஒரு பெரிய விஷயம். நாங்க யோசனை யோசனை பண்ணி வேற கேட்கிறோம், ஐயோ சார் கேட்க சொல்றாரு, என்ன கேட்கல ஏன் கேட்கலாம். நான் கேட்கும் போது நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து வருது. அது வந்து நாங்க செய்த பாக்கியம் தான் சார்.
நன்றி.
உண்மையிலே சார் உங்க கிளாஸ் வந்து எக்ஸ்ட்ரானரி எப்பவுமே நல்லா எங்களுக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுக்குறீங்க. அதுக்கே எங்களுக்கு வந்து மன திருப்தி. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க வந்து பல்லாண்டு வாழணும். அது மனப்பூர்வமா நாங்க வேண்டிக்கிறோம் சார்.
நன்றிங்க மேடம். நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மேடம். மகிழ்ச்சி மேடம். நம்ம அனைவரையும் இணைச்சது வந்து ONLINE ASTRO TV உரிமையாளர் முத்துப்பாண்டி அண்ணா தான்.
ரொம்ப நல்லா இருக்கும்
அதனால உங்களோட சார்பா முத்துப்பாண்டி அண்ணாவுக்கு ஒரு நன்றிகளை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடலாம்.
முத்துப்பாண்டி அண்ணாக்கும். ஆமா, எப்பவுமே நன்றி சொல்லுவேன்.
ஆமா சார், அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் சார்.
நன்றி நன்றிங்க ஐயா.
நான் அவரை நேர்ல ஒரு தடவை பார்த்திருக்கேன் சார்.
நன்றி.
ஆனா அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இல்ல நீங்க சொல்ல சொல்ல எனக்கு வந்து பாக்கணும்னு ஆசை வருது. எனக்கு முத்துப்பாண்டி ஐயா பாக்கணும்னு ஆசை வருது
சார் வணக்கம் சார்.
அதான் கண்டிப்பா கண்டிப்பா சீக்கிரம் மீட் பண்ணுவோம்.
எனக்கு. நல்லது நல்லதுங்க சார். கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.
உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் எங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சார்.
சார் அடுத்த கிளாஸ்.
நீங்க உங்க ஹெல்த்தை பாத்துக்கோங்க.
நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மேடம். வாழ்த்துக்கள்.
ஆமா, நீங்களும் உங்க குடும்பமும் எப்பவும் சௌக்கியமா சுபிக்ஷமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சார். நல்லதுங்க சார்.
நன்றிங்க மேடம். நன்றி. மகிழ்ச்சி மேடம்.
ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார்.
வணக்கம் சார்.
சார் வேற யாராவது பேசணுமா சார்?
சார் வணக்கம் சார்.
மேடம் வணக்கம். வணக்கம்.
ஆ சார், இன்னைக்கு வகுப்பு ரொம்ப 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 அருமையா இருந்தது சார்.
வணக்கம். நன்றி.
எதிர்பார்க்காத எல்லா விஷயங்களும் கிடைச்சது. ஒருத்தர் கேட்கிற சந்தேகம் சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே பொருத்தமா இருக்குது.
நன்றி. கண்டிப்பா
எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்குது சார். நம்பர்லாம் இத்தனை வருஷமா சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
கண்டிப்பா
இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குங்கிறது இன்னைக்கு தான் தெரியுது. அப்புறம் இந்த வாராகி அம்மனை பத்தி சொன்னீங்களே சார், பயங்கரமா இருக்குது அதெல்லாம்.
கண்டிப்பா.
நிஜமாவே சிலிர்ப்பா இருக்குது அதெல்லாம்.
நன்றி.
ம்.
ஏன்னா ஒரு அனுபவ ரீதியான ஒரு உண்மை கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சில மாறுதல் அப்படிங்கிறது வந்து தெரியும்.
ஓகேங்க சார்.
உங்களுக்கு புரியும்.
ஆ ஆ.
ஓகே, இதுல வந்து நம்பகத்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அதனால சரி, அது ஒரு
ஏற்கனவே ஆமா சார், ஏற்கனவே வாராகி அம்மன் கும்பிட்டு இருக்கேன்.
கருத்து பூர்வமா சொல்லிட்டேன்னா உங்களுக்கு புரியும். நன்றி.
ஆமா சார், ஆமா சார். நன்றி சார்.
அது அந்த முறையா வழிபட்டீங்கன்னா தான் நல்ல பலன் கிடைக்கும்.
Thank you sir.
முறையா வழிபட்டீங்கன்னா தான் நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு அந்த வகுப்புல சொன்ன வழிபாடு மாதிரி பண்ணிருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஆ ஆ சரிங்க சார்.
சொன்ன மாதிரியே பண்ணிருங்க. வீடியோ பாருங்க, மாதிரியே பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதிக்க முடியும்.
சரிங்க சார். சரிங்க சார். நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார். முத்துப்பாண்டி சாருக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மேடம்.
Thank you சார்.
வாழ்த்துக்கள். நன்றிங்க. மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.
சார் வணக்கம் சார். நான் வந்து இந்த நியூமராலஜி கிளாஸ் வந்து வேற மாதிரி இருக்கும்னு நினைச்சேன் சார்.
மேடம்.
பட் இது ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு.
சரிங்க.
என்டையர்லி டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் சார். அதுலயும் நீங்க வந்து ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கும் நீங்க வந்து கோட்ஸ் கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா சார்?
நன்றி.
அது இருக்கிறதுல தி பெஸ்டா இருக்கு சார்.
ஆமாங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அதான்.
நிறைய விஷயங்க சார்.
நன்றி.
இன்னொன்னு வந்து நீங்க அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ல கேட்ட எல்லா விஷயங்களுக்கும் நீங்க வந்து அவ்வளவு பொறுமையா அவ்வளவு தெளிவுபடுத்திருக்கீங்க சார். அதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி.
அதுக்கப்புறம் நீங்க இப்போ நாங்க சரியா அந்த மூச்சு பயிற்சி எல்லாம் பண்றது இல்ல. பட் இதன் வழியா இனிமே அதை ப்ராப்பரா பண்றதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு சார் இது.
கண்டிப்பா
கண்டிப்பா இதெல்லாம் நாங்க பண்ணுவோம்.
பண்ணிருங்க மேடம். ஏன்னா ஒரு பழைய கிளாஸ்ல சொன்ன ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லுவேன், ஏன்னா அது ரிமைண்ட் பண்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கும். அதனால அது மறுபடியும் ஏதாவது விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா கூட ஃபாலோ பண்றதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா சார், கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதுக்காக தான் சரி அந்த ஒரு உயரிய நோக்கத்துல தான் சொல்றது. ஒரு சிலர் நினைக்கலாம், சார் சொன்னதே சொல்றீங்க, ஒரு சில விஷயங்களை போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர் சொல்லலாம்.
ஆமா
எனக்கு போர் அடிக்கிறவங்களை பத்தி பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? எனக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க புது விஷயம் கத்துக்கணும், அதை வந்து ஃபாலோ பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா?
ஆமா சார்.
அதையும் தெரிஞ்சுக்கோங்க.
இந்த அந்த 10 நோட்ஸ் கொண்டு வந்து வச்சு அதுல நீங்க குடுத்துருக்கீங்க பாருங்க சார், அதெல்லாம் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு சார். ரியலி ரொம்ப.
கண்டிப்பா மேடம். ஏன்னா இதை நான் பயன்படுத்துறது மேடம், நான் பயன்படுத்திட்டு இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். நான் எதுவுமே வந்து புதுசா வந்து உங்களுக்கு கொடுக்கல. அதனால தைரியமா எந்த நோட்ஸும் என்கிட்ட எந்த குறிப்பு இருக்கு, ஏதாச்சும் ஒரு குறிப்பும் கிடையாது.
இது ஆமா சார், ஒண்ணும் இல்ல சார், அப்படியே எடுக்கிறீங்க.
ஏதாவது குறிப்பு வச்சிருக்கேன் நானு? ஒரு குறிப்பும் கிடையாது. நான் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருப்பேன், சரிங்களா?
Sir
அதை நம்ம விடி விடி வேணாலும் பேசலாம், அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, சரிங்களா?
correct.
அடுத்தடுத்த வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கும்போது நம்ம வந்து சந்திப்போம். வர்ற புதன்கிழமை அப்போ ஒரு இலவச வகுப்பு வந்து ஒண்ணு இருக்கு, சரிங்களா? இப்ப நிறைய மாணவர்கள் கேட்டுட்டாங்க, நிறைய அந்த புதியவர்கள் கூட கேட்டாங்க, சார் எங்களுக்கு ஏதாவது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கத்துக் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
Okay
அதனால ஒரு இலவச வகுப்பு வந்து 2 மணி நேரம் இருக்கு, சரிங்களா? வர்ற புதன்கிழமை வருது. ஒரு 500 நபர்களுக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கறது வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த subject வந்து பாத்தீங்கன்னா திதிசூன்ய அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை வந்து எப்படி நம்ம அனலைஸ் பண்றது, ஒவ்வொரு ஜாதகத்தை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகுப்பு இருக்கும்.
okay sir. Okay,
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஒரு 2 மணி நேரம் வரும். ஒரு புதன்கிழமை ஒரு 7 மணிக்கு அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் ஆகும்.
சரி,
நீங்க வரலாம், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கலாம், சரிங்களா?
கண்டிப்பா சார். உங்களோட அடுத்தடுத்த வகுப்புகளுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அதனால எல்லா குரூப்புக்கும் வந்து நன்றி மேடம்.
சார் ஈவினிங்கா சார்?
ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்து.
நன்றி சார். நன்றி.
சார் ஈவினிங்களா?
ஈவினிங் சார் 7 to 9 வருங்க. 9, 9:30 அந்த மாதிரி ஆயிரும். நம்ம எப்பவுமே ஆரம்பிக்கிறதா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகும். டயத்தை வந்து நம்ம முடிக்கிற டைம்லாம் நம்ம பாக்குறதே கிடையாது.
சரிங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். நீங்க இருக்கீங்களா சார்?
ஓகே,
நமக்கு என்ன தைரியம் சார், நீங்க இருந்தீங்கன்னா போதும் சார்.
அதான் சார். நன்றிங்க சார், நன்றிங்க சார். சார் வேற சார், வேற யாராவது பேசணுமா சார்? வேற யாராவது பேசணும்னா பேசலாம் சார்.
சார் வணக்கம் சார். பேசுறேன் சார்.
மேடம் வணக்கம். வணக்கம்,
நான் எப்பவுமே நீங்க ஒரு விசேஷமான ஒரு கிளாஸ் எடுப்பீங்க அப்படின்னு நினைச்சுதாங்க சார் சேர்ந்தேன். நான் எப்பவுமே உங்கள்கிட்ட படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட், இருந்தாலும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு நினைச்சு நான் வந்தேங்க சார்.
நன்றி
அதே மாதிரி நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்டா கொடுத்தீங்க சார். நீங்க இந்த தீர்க்காயுளோட நல்லபடியா இருக்கணுங்க சார்.
நன்றி
உங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும். அதே மாதிரி முத்துப்பட்டியம் சாரும் ரொம்ப நல்லா இருக்கணும்.
நன்றிங்க மேடம்.
துர்கா தேவியினுடைய மலையனூர் துர்கா தேவியினுடைய ஆசீர்வாதத்துல ரொம்ப நாளைக்கு நீடூடி பல்லாண்டு வாழணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறேங்க சார். இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் சார், இந்த மாதிரி புதிய விதமான வகுப்புகள் நிறைய தெரியாத விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்குதுங்க சார் உங்கள்ட்ட.
ரொம்ப நன்றிங்க, மகிழ்ச்சி. ரொம்ப நன்றிங்க மேடம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி,
நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.
சார் இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப நிதானமா பொறுமையா ரொம்ப புன்னகையோட எடுத்தீங்க சார் கிளாஸ்.
வணக்கம் ஐயா.
இந்த கிளாஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க சார். அது ஒரு நான் I feel அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நினைக்கிறேன் சார். நல்லா சூப்பரா இருந்துச்சுங்க சார். பொறுமை, நிதானம் சூப்பரா இருந்துச்சுங்க.
நன்றிங்க சார்.
வாழ்க வளமுடன் சார்.
ரொம்ப நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி சார். வாழ்த்து
ஐயா வணக்கம் ஐயா.
சார். வணக்கம்.
ஐயா, வகுப்பு வந்து ரொம்ப ஒரு மாறுபட்ட கோணத்துல இருந்துச்சு ஐயா. ரொம்ப வகுப்பு வந்து சிறப்பா இருந்துச்சு ஐயா. அதாவது வந்து எப்படின்னா, எண்களை பற்றிய ஒரு புரிதல், அதாவது எண் கணிதம் வந்து படிக்காம புதுசா வந்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த எண்களை பற்றிய புரிதல் வந்து ஆரம்பத்திலேயே வந்து நல்லா தெளிவா வந்திருக்கும் ஐயா. அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட அதிர்ஷ்ட எண்களை வந்து எப்படி தேர்வு பண்றது அப்படின்றது வந்து சொன்ன முறை வந்து இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை ஐயா. ரொம்ப சூப்பரான முறையா இருந்துச்சு ஐயா, எளிமையான முறையாவும் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஒரு கிரகத்தோட வலிமையை வந்து நம்ம எப்படி எண்கள் மூலியமா எடுத்துட்டு வரலாம் அப்படின்றதும் வந்து சூப்பரா இருந்துச்சு ஐயா. இதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து கீவேர்டுன்னு சொல்லிட்டு அந்த எண்களை கொடுத்துருவாங்களே தவிர அந்த கீவேர்டையே எப்படி உருவாக்குறது, இப்ப நமக்கே ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அந்த கோட் வேர்டை வந்து எப்படி உருவாக்குறது அப்படின்றத வந்து நீங்க சொன்னது வந்து ரொம்ப ஹைலைட் ஐயா. அதே மாதிரி வந்து அதை உருவாக்குனதை வந்து தாந்திரீக முறையில வந்து எப்படி பயன்படுத்தி அதுல வெற்றி கொள்றது, அதை எப்படி சக்சஸ் ஆக்குறதுன்னு சொன்னதும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு ஐயா. அதாவது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதோட கீவேர்டு அதை நம்ம எப்படி பயன்படுத்தி வெற்றி கொள்றது அப்படின்னு சொன்னது வந்து சூப்பரா இருந்துச்சு ஐயா. அதே மாதிரி வந்து வராகி அம்மன் வழிபாடு, அதை பத்தி எனக்கு பெரிய ஐடியா இல்லை ஐயா முன்னாடி. இப்ப வந்து நீங்க சொன்னது வந்து ரொம்ப எளிமையாவும் நல்ல வலிமையானதும் இருந்துச்சு ஐயா. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஐயா. இதை தாண்டி வந்து என்னன்னா, எண்ணியல் தாந்திரிகத்தை தாண்டியும் பல அரிய விஷயங்களை வந்து இந்த வகுப்புல வந்து கொடுத்துருக்கீங்க ஐயா. உண்மையா சொல்லணும்னா நீங்க வகுப்பு ஆரம்பிக்கும் போது சொன்னதுதான் ஐயா, இந்த வகுப்புல கலந்துகிட்ட அனைவருமே வந்து கண்டிப்பா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் ஐயா. இதே மாதிரி நீங்க வந்து இன்னும் அடுத்தடுத்த வகுப்புகள்லாம் வந்து எடுக்கணும்ட்டு ரொம்ப ஆசையா இருக்கு ஐயா. அதாவது புதிய புதிய வகுப்பு ஐயா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி கனவு ரிலேட்டட், அதே மாதிரி இந்த தோஷம், இந்த மாதிரி நீங்க இப்போ இது வரைக்கும் எடுக்காத பல வகுப்பு புதிய வகுப்பு எடுக்கணும் அப்படின்றத ஆசைப்படுறேன்.
அதாங்க, ஏன்னா அது கனவுகள் வந்து கனவுகளுடைய தத்துவம் ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட், அது ஃபுல்லா ஒன் டே வந்து எடுக்கலாம், அந்த அளவுக்கு வந்து இருக்கு. இதுக்கப்புறம் இந்த தோஷங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நிவர்த்திகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நம்ம இந்த பாரம்பரிய ரீதியா நம்ம பாக்குறோம் சில ஜென்ரலா சில தாந்திரிகமான சில வகையான தோஷ பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. முழுக்க முழுக்க மறைக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க மறைக்கப்பட்டது. ஒருவேளை அது தெரியல அப்படின்னு நினைச்சுக்கலாம், அல்லது வேற யாராவது அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம்னு நினைச்சுக்கலாம். சரிங்களா? அவங்க ஒண்ணு குருநாதர் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சொல்ல வேணாம்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கலாம், அல்லது வந்து இவங்க அதை வந்து கத்துக்காம இருந்திருக்கலாம். அவங்க சொல்லி கொடுத்துருக்கலாம், இவங்க வந்து கத்துக்காம கூட இருக்கலாம். இந்த மாதிரி காரணங்களால் கூட ஒரு கலை அப்படிங்கிறது அடுத்த பரிணாமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்றது கிடையாது. இப்ப அதன் மூலியமாக பல வகையான பாதிப்புகள் அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து இருக்கு. இப்ப அந்த பாம்பு வர்ற கேட்டிருந்தாங்க. இதுக்கு எப்பவோ நம்ம உணர்ந்தது, நம்ம பார்த்தது, கேட்டது தான் நம்ம வந்து சொல்ல போறோம். அனுபவ ரீதியா இருக்கக்கூடிய கருத்துக்கள் தான் சொல்ல போறோம். சார் சொல்லியிருந்தார் இல்லையா, பாம்பு வந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு
ஆமா ஐயா.
சார் சொல்லியிருந்தார் இல்லையா? அப்ப அது நம்ம அது ஒரு கனவு வந்து வருது அப்படின்னா அது என்ன தத்துவத்தை வந்து கொடுக்குது, நேர்ல பார்க்கும்போது என்ன வந்து கொடுக்குது அப்படிங்கறத நம்ம நடைமுறையில நம்ம வந்து பார்த்திருக்கோம்.
ஆமா ஐயா.
நம்ம படிச்ச விஷயத்த அனுபவ ரீதியா நம்ம பார்த்ததை தான் நம்ம உங்ககிட்ட பகிர்ந்துட்டோம். கரெக்டா இருக்குன்னு சொன்னார். கும்பாபிஷேகம் பண்ணோடனே வந்து பாம்பு வர்றது இல்லைன்னு சொன்னார். அப்போ நம்ம படிச்ச விஷயத்த, நம்ம நிறைய உணர்ந்த விஷயத்த அனுபவ ரீதியா நம்ம உங்களுக்கு கொடுக்கும்போது உங்க மனசுலயும் போய் பதியுது. இப்ப யாராவது ஒருத்தவங்க எதிர்காலத்துல இதை பத்தி கேட்கும்போது நீங்க வந்து அதை பத்தி சொல்ல முடியும், பலனை சொல்ல முடியுமா முடியாதா? இது சார் இதை சொன்னாரு, இது வந்து மனசுல ஆழமா போய் பதிஞ்சிரும்.
கண்டிப்பா முடியும் ஐயா.
பதிஞ்சிருமா இல்லையா? அந்த அளவுக்கு வந்து இருக்கு.
ஆமா ஐயா.
நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கோம். மேடம் இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து அந்த எதிர்மறையான எண்ணங்கள் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அதுக்கு என்ன காரணம் இருக்கு, அதை வந்து நமக்கு ஜென்ரலா கேட்கும்போது வந்து அது ஆமான்னு சொல்றாங்க. வீட்டு விட்டு வெளியே வரும்போது சில வகையான தாக்கங்கள் இருக்கு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா சப்ஜெக்ட் தான் உங்களுக்கு. அதனால எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு வந்து ஒரு பயன்பாடா வந்து இருக்கும்.
ஆமா ஐயா.
சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கேள்விகள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பதில் அப்படிங்கிறது வந்து உண்டு. வாடிக்கையாளர்கள் வந்து எந்த கேள்வி வேணாலும் உங்ககிட்ட வந்து கேட்கலாம். அதுக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட முறையில நீங்க தயாராகணும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம நேரெல்லாம் என்னைக்குமே நம்ம பாக்குறதே கிடையாது. சரிங்களா? அதனால பாருங்க, 5 மணிக்கு நம்ம முடிக்கலான்ட்டு இருந்தோம். மணி எவ்வளவு ஆகுதுங்க? சரிங்களா? அதை பத்தி யோசிக்கணும்.
சார் 8 மணி ஆயிடுச்சு சார்.
ஓகே. அதே மாரி வந்து
அதான் நான் அதான் எனக்கு இன்னும் நைட்டு ஒரு 10 மணிலாம் ஆச்சுன்னா பயங்கர எனர்ஜி ஆயிரும், இன்னுமே எனர்ஜி ஆயிரும்.
புரியுது.
சரிங்களா? ஓகே, நல்லா இருந்துச்சு எனக்கு ரொம்ப.
அதே மாரி வந்து வழிபாடுல வந்து நம்ம பண்ற சில தவறுகள், இதெல்லாம் வந்து சப்ஜெக்ட்ட தாண்டி நெறைய விஷயம் கிடைச்சுச்சு ஐயா. இந்த
கண்டிப்பா
சார் அதெல்லாம் டாப்புங்க சார்.
அமாவாசை இந்த மாரி ஒரு ஒரு விஷயமும் வந்து இதெல்லாம் அதாவது இந்த சப்ஜெக்ட்லயே இல்ல. எங்களோட கேள்விக்காக இதெல்லாம் வந்து இன்னும் தெளிவா கிடைச்சுச்சு ஐயா இதெல்லாம். ரொம்ப அற்புதமா இருந்துச்சு ஐயா.
கண்டிப்பா
அதனால இந்த வழிபாடு தொடர்பாவும் ஒரு வகுப்பு வந்து கண்டிப்பா எடுக்கணும் ஐயா.
இல்ல பண்ணலாம் சார். கண்டிப்பா வந்து வழிபாடுகள், இந்த வாழ்வியல் சடங்குகள் சம்பந்தமா ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணலாம்.
ஆமாங்க.
நம்ம ஒரு பொதுவா ஒரு குடும்பத்தில் இருக்கோம், எப்படி நம்ம வந்து அதை வந்து செயல்படுத்தணும், இப்ப ஆண்கள்லாம் எப்படி இருக்கலாம், பெண்கள்லாம் எப்படி இருக்கலாம், என்னென்ன விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம ஒரு நாள் வகுப்பா நம்ம வந்து இது பண்ணலாம்.
சார் அதெல்லாம் போடுங்க சார்.
கண்டிப்பா எடுங்க ஐயா.
ஃபியூச்சர்ல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வரும். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க.
ஆமா ஐயா. ஏன்னா அத பத்தின முழு புரிதல் வந்து நமக்கே இல்ல ஐயா.
ஆமாங்க.
நமக்கு அப்படி மீன்ஸ் நெறைய பேருக்கு வந்து இல்ல ஐயா. ரொம்ப
கண்டிப்பா
இல்லைங்க சார்.
கம்மியா தான் இருக்கு. அதனால உங்கள நாங்க புடிச்சுட்டோம். உங்களையே ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கோம். அதனால இந்த விஷயத்திலயும் நீங்க தான் ஐயா கைட் பண்ணி கூட்டு போணும்ன்ட்டு கேட்டுக்கிறேன் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா அவசியம் நம்ம இது பண்ணிக்கலாம்.
சரிங்க ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
ஓகே, இந்த எறும்புகள் பத்தி புரிஞ்சுது இல்லையா? இதுலயே நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கும்.
ஆமா ஐயா. கண்டிப்பா.
தத்துவார்த்தை எவ்வளவு வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி புரிஞ்சிருக்கும். புரிஞ்சுதா இல்லைங்களா?
புரியுது.
சாதாரண ஒரு விஷயம் தான் நம்ம ரெகுலரா நம்ம பாக்குறது. இப்ப அந்த அரிசி மாலை கோலம் போடுறாங்க, எதுக்கு போடுறாங்கன்னு தெரியாது.
இப்ப என்னாச்சு, ஸ்டிக்கர்ல ஒரு வீட்டுல வந்து கோலம் போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாங்க சார்.
புரியுது.
அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க, ஸ்டிக்கர்ல போட்டு வச்சிருக்காங்க. என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்ப நம்ம எதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம், எதெல்லாம் நம்ம வந்து கடைபிடிக்கலாம் அப்படிங்கிற சில விஷயங்கள் அப்படிங்கிறது அந்த வகுப்புல வந்து இடம்பெறும். பாப்போம், அது கண்டிப்பா வந்து ஃபியூச்சர்ல வந்து எடுக்கலாம்.
சரிங்க.
சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
வகுப்பு ரொம்ப அருமையா இருந்துச்சு ஐயா. நன்றி ஐயா.
சார் வேற யாராவது பேசணுமா சார்?
சார் இந்த அமாவாசை படையில வந்து நான் ரெகுலரா போட்டுன்னு இருக்கிறேங்க. இது என்னாச்சுன்னா ஒரு ஒரு 1 இயர் பிஃபோருங்க சார்.
Super sir, super.
அந்த அந்த மரத்துக்கு தான் அந்த படையல் போடுறதுங்க.
ம்
அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு கிரவுண்ட் இருந்துச்சுங்க சார்.
ம் ம்
அந்த கிரவுண்ட்ல வந்துட்டு எப்பவும் காலியா இருக்குங்க. அது வந்துட்டு ஆக்சுவலா அந்த ஸ்கூல் கிரவுண்டுங்க சார். அங்க வந்துட்டு இந்த கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்றதெல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப நாளா காலியா இருந்துச்சுங்க.
ம்
நானும் அப்சர்வ் பண்ணுவேன். வீட்டுக்கிட்ட தாங்க அப்படி போயின்னு வரும்போது பார்த்துருந்தேங்க. இது ரெண்டாவது படையல் போடும்போது அங்க வந்துட்டு என்னாச்சுங்கன்னா, அங்க இந்த எம்எல்ஏ எல்லாம் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டாங்க சார்.
ம்
எம்எல்ஏ எல்லாம் வந்தாங்க, ஏதோ பூஜை எல்லாம் போட்டாங்க. அப்புறம் இப்போ ரெகுலரா வந்துட்டு அங்க கிரிக்கெட் கோச்சிங் நடந்துன்னு இருக்குங்க சார்.
ம்
எப்பவும் பிஸியா இருக்கு அந்த கிரவுண்ட்ல.
சூப்பர் சார். உங்களுக்கு அந்த கிளாஸ்லயே என்ன சொல்லியிருந்தேன், அந்த படையல் போடுற இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தேன்.
அங்க இம்ப்ரூவ் ஆயிடுன்னு சொல்லியிருந்தீங்க சார்.
அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு சொல்லியிருந்தோமா இல்லையா?
ஆமா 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 ஆமாங்க.
அது கண்டிப்பா நடக்கும் எல்லா இடத்துலயும். அது பாருங்க, அது நீங்க எங்க இருந்தாலும் அது நடக்கும். அதோட தன்மைகளை வந்து பாத்தீங்கன்னா அது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாங்க. இப்போ ஃபுல் பிஸியா இருக்குங்க சார் அந்த கிரவுண்டு. அங்க கடைங்கெல்லாம் கூட ஆயிருக்குங்க கிரவுண்ட் பக்கத்துல.
Super sir, super.
சரிங்க சார்.
நன்றி சார்,
நன்றி சார், நன்றி சார்.
நன்றி சார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
நிச்சயம் சார். வாழ்க வளமுடன் சார்.
வாழ்க வளமுடன் சார், வாழ்க வளமுடன்.
சார் குலதெய்வத்துக்குன்னு ஏதாவது நம்பர் இருக்கா சார்?
எது சார்?
குலதெய்வத்துக்கு பயன்படுத்துற மாதிரி நம்பர் ஏதாவது இருக்கா சார்?
ஐந்தாம் பாவத்துக்கு உண்டானதை பயன்படுத்துங்க சார். ஐந்தாம் பாவத்துக்கு அந்த நம்ம சொன்னோம் இல்லையா, லக்ன ரீதியா ஆய்வு பண்ணி ஐந்தாம் பாவத்துக்கு உண்டான எண்களை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தும்.
ஆமாம் ஆமாம்.
ஐந்தாம் பாவத்தை பயன்படுத்தும்.
சரி சரி.
ஓகே. வேற சார்? சார் வேற யாராவது பேசணுமா சார்?
ஐயா வணக்கம், முனுசாமி சார்.
சார் வணக்கம் வணக்கம் வணக்கம்
சார், நான் வணங்கக்கூடிய தெய்வ வரிசையில நீங்க இடம் பெற்றுட்டீங்க சார். உங்களை அதை தவிர எனக்கு வேற எதுவும் சொல்ல தெரியல சார்.
சார். எல்லா புகழும் குருநாதர்களுக்கே சார்.
இல்ல சார்,
நம்மெல்லாம் ஒரு கருவி சார்.
எனக்கு உயர்வான குரு எனக்கு கிடைச்சிருக்கீங்க சார். எனக்கு போதும் சார். எனக்கு சகலமான மெய் மறந்து நான் கிளாஸ்ல உட்காந்து நீங்க சொல்றதெல்லாம் உன்னிப்பா கவனிப்பா அறிவு கவனிச்சுன்னு வரேன் சார்.
நன்றி சார், நன்றி
எங்களுக்கு நீங்க கிடைச்சது எனக்கு பெரிய கொடுக்கணும் சார்.
நன்றி
மிக்க நன்றி ஐயா.
நன்றிங்க Sir.
Thank you sir.
ரொம்ப நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே
சார் வணக்கம் சார்.
சார், வணக்கம் சார். வணக்கம் சார்,
ரொம்ப ஒரு வித்தியாசமான கிளாஸ், அதை விட வித்தியாசமான குருநாதர்.
நன்றி
இந்த பொறுமை நிச்சயமா எத்தனை பேருக்கு இருக்கும், அதுவும் குருநாதராக இருக்கிறவங்களுக்கு இருக்குங்கிறது வந்து ரொம்ப சந்தேகம்தான்.
நன்றி.
அதாவது சப்ஜெக்ட்னு அனௌன்ஸ் பண்ணது ஒன்று, ஆனா எடுத்த பாடங்கள் வந்து பல பரிமாணத்துல இருந்தது. Really hats off for your service sir. God bless sir.
அதனாலதான் அது உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு தான் சர்ப்ரைஸ் கொடுத்துட்டேன் sir.
Thank you very much sir for the wonderful day.
உங்களுக்கு ஒரு Surprise கொடுத்துருப்போம். அதனாலதான் வீடியோ கூட போடல, நீங்க பாத்திருப்பீங்க. இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எல்லாத்துக்குமே வரும், இதுல வந்து வரல. சரி, சர்ப்ரைஸா இருக்கட்டும்.
சாதாரணமா நியூமராலஜில இந்த 8ஆம் நம்பரை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க. அது ஒரு ஆன்மீக நம்பர்னு சொல்லி நிறைய அந்த 8க்கு இருந்த ஒரு வித்தியாசமான ஒரு டைமென்ஷன் இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க நீங்க.
கண்டிப்பா
யாரும் அதை பத்தி இனிமே பயப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் அட்லீஸ்ட் இதுல அட்டன் பண்ணியிருக்கவங்க.
அதான் உண்மைதான்.
Thank you very much sir.
நன்றிங்க சார், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். வேற சார், இந்த 8ஆம் நம்பருக்கு வந்து இந்த டேரட் கார்டுல வந்து சக்தின்னு இந்த ஸ்ட்ரென்த்னு ஒரு கார்டு இருக்கு. எப்பவுமே இந்த எண் கணிதத்துல வந்து எண் கணிதத்துக்கு உண்டான ஆதிக்கலை அப்படின்னா வந்து டேரட் கார்டை சொல்லலாம். எண் கணிதத்துடைய ஆதிக்கலை, ஏன்னா டேரட்ல இருந்தா வந்து பாத்தீங்கன்னா எண் கணித கலையே வந்து உருவாச்சு. அந்த 8ஆம் நம்பருக்கு உண்டான கார்டு என்னன்னா ஸ்ட்ரென்த்னு பேரு.
ஆமாம் சார்.
ஒரு நிமிஷம் காமிக்கிறேன் பாருங்க. அதோட தாய் கலைன்னு சொல்லலாம். ஒரு நிமிடம்.
படம் காட்டு.
இந்த இதுக்கு இது என்னன்னு பாருங்க. இந்த கார்டு தெரியுதுங்களா? இந்த கார்டுக்கு பேர் வந்து ஸ்ட்ரென்த்னு கார்டு பேரு.
சார் ஸ்ட்ரென்த்து. ஆமாம்.
இது வந்து 8ஆம் நம்பர் கார்டு.
ம்.
அந்த அம்மா என்ன பண்றாங்க?
புளிய சிங்கத்தை வாய்.
சிங்கத்துக்கு சாப்பாடு போடுறாங்க.
ஓகே, மேல வந்து சிம்பிள் இருக்குங்களா? சிம்பிள் என்ன சிம்பிள் இருக்கு? இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்கா?
Infinity symbol, infinity
infinity.
அது Infinity வந்து முடிவில்லாத ஆற்றல்களை வந்து பாத்தீங்கன்னா குறிக்கும்.
symbol.
முடிவில்லாத ஆற்றலை குறிக்கும். அப்ப அந்த சிங்கத்தை இந்த அம்மா அடக்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பலமா இருப்பாங்க?
அது சரி.
அதுதான் அந்த 8ஆம் நம்பருடைய பலன். ஓகே, இப்ப இதெல்லாம் வந்து ஒரு தெய்வீக எண். தெய்வீக எண் வந்து மொத்தம் 3 சொல்லியிருக்கோம்.
ஆமாம் சார்.
3 சொல்லியிருக்கோமா?
0 0 8 7
087.
ஆமா, அது புரியணும். ஃபர்ஸ்ட் கிரேடு வந்து 0, ரெண்டாவது கிரேடு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது கிரேடு வந்து என்னது 8, மூணாவது வந்து
8.
8 7.
7. ஓகே,
ரியலா இன்னைக்கு நிறைய ஆன்சர் கிடைச்சது சார் எனக்கு. நான் யோசிச்சுப்பேன், எனக்கு மட்டும் எப்படி எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் கோடியில வந்து ஆதார் கார்டு எடுக்கிறாங்க, ஆனா எனக்கு பாத்தீங்கன்னா 8 இருக்கும் சார். டோட்டல் இது வந்து 8 வரும்.
ம் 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 ம்
பேங்க் அக்கௌண்ட் போனேன்னா 3 பேங்க்ல அக்கௌண்ட் சார். அது எப்படி பாத்தீங்கன்னா 8 சார். போன் நம்பர் சும்மா நம்ம ஏதாவது வந்தா எப்படி 8 வந்து தொடர்ந்து எனக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும் சார்.
அதாங்க.
பட் இன்னைக்குதான் அது, அதனால நெகட்டிவ் இல்ல பாசிட்டிவா இருக்கும் அப்படின்றது இன்னைக்கு ஒரு ஆறுதலான விஷயம்.
ம் இருக்கு மேடம். அது உங்களுக்கு வந்துருச்சு. இந்த பிரபஞ்சம் கொடுத்த எண்ணே அதுதானே, பிரபஞ்சம் கொடுத்த எண்ணே அதுதானே, அதுல அதுதானே வந்துச்சு.
ஆமா ஆமா சார், ஆமா சார். எனக்கு அந்த சிங்கிள் டிஜிட் நீங்க எடுக்க சொன்னது எனக்கு 8 வந்து 11 டைம்ஸ் இருந்துச்சு சார்.
அதாங்க 8 11 டைம்ஸ்னா அப்ப யோசிச்சு பாருங்க.
ஆமா சார்.
Super madam.
இனிமே 8 பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க உங்க தயவால.
Super sir. ஆமா.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you sir.
பயப்பட வேண்டிய, நம்ம எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்கு பயப்பட வேண்டியதில்லை சார்.
ரொம்ப ரொம்ப thanks sir.
நம்ம ஒரு முன்னேற்பாடா இருந்துட்டோம்னா போதும், சிம்பிள் தான்.
இல்ல சார், அது 8 சொல்லுவாங்க. நம்மள வந்து ஃபர்ஸ்ட் மேபி ரொம்ப அப்லிஃப்ட் பண்ணி விடும், அப்படி இல்லைன்னா கொண்டு வந்து டவுன்ஃபால் ஆக்கி விட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சார். அதனால அது ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும்.
அது பாத்துக்கலாம் சார். அதுல இல்ல, நம்ம இப்ப நம்ம தாந்திரிக ரீதியா நம்ம அதை சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப சிம்பிள் Simple.
பண்ணிடலாம். Okay sir, right sir, thank you.
நன்றி, மகிழ்ச்சி சார். வேற சார், வேற யாராவது பேசணுமா சார்? டாரட் கார்டே காமிச்சிட்டோம் உங்களுக்கு. ஓகே
சார் வணக்கம் சார்.
சார், வணக்கம் வணக்கம்
சார், நான் திருத்தணிலிருந்து லோகநாதன் பேசுறேன் சார்.
சார், வணக்கம் சார்.
சார், உங்க கிளாஸ் வந்து அதாவது எதிர்பார்த்ததை விட இன்னும் சில பல முக்கியமான புது புது ஐடியாஸ் கரெக்டா நம்ம ஜோதிடருக்கு என்ன தேவையோ அதை விட 2 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கீங்க சார். பலன்லாம் வரக்கூடிய, அதாவது நமக்கு மட்டும் யூஸ் இல்லாம வரக்கூடிய ஜாதகருக்கும் அருமையான பலன் சொல்லி அவங்கள கரெக்டா நல்ல திசைக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு நல்ல திருப்பு முனையான ஒரு, அதாவது நிறைய பாயிண்ட்ஸ், சிலதுன்னு சொல்ல முடியாது, நம்ம நினைச்சதை விட பல மடங்கு தேவையான பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க சார்.
நன்றிங்க சார், நன்றி
அருமையான கிளாஸ் சார். இதை அதாவது எதிர்பார்த்ததுதான். ஆனா அதாவது சொல்லுவாங்க, அதான் நானா ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சார், குருவின் தரிசனம் குறைகளை அகற்றும். எங்களுக்கு நீங்க குருவா கிடைச்சது எங்களுக்கு பெரிய மகா புண்ணியம் சார். இது நான் இது வந்து என்னுடைய, அதான் நான் ஃபர்ஸ்ட் டைம்ல சொல்லிருந்தேன் சார், எனக்கு குருன்றது பிரபஞ்சம் கொடுத்தது ஃபர்ஸ்ட் நீங்க தான் சார் எனக்கு. அதாவது எந்த அளவுக்கு தெளிவான முறையில, நிறைய குரு இருக்கிறாங்க, ஆனா தெளிவான முறையில கொடுக்கக்கூடிய ஒரே குரு எனக்கு என்னுடைய மனசாட்சிக்கு நீங்க மட்டும்தான் சார். ஆனா அருமையான கருத்து பிளஸ் எப்படி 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 நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அந்தந்த விதத்துல கரெக்டா அதை புரியாதவங்களுக்கு கூட புரியுற மாதிரி சில கோடு சில வார்த்தைகள் இந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும், இதை பண்ணாதான் இது சக்சஸ் ஆகும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு நடைமுறை கொண்டு வந்தோம்னா கண்டிப்பா நம்ம சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு சார்.
நன்றிங்க சார்.
ஏன்னா பழசுலேயே இருந்தோம்னா கண்டிப்பா அது சக்சஸ் ஆகாது.
கண்டிப்பா
இனி அந்த வர டெவலப்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி
அது முடியாது.
தகுந்த மாதிரி ஒரு, அதாவது ப்ரெசன்ட் என்ன தேவையோ அதை கொடுத்தோம்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சார்.
கண்டிப்பா. அதான்.
ஒரு நல்ல கிளாஸ் சார். இது எதிர்பார்க்கல சாரி, ஆனா எதிர்பார்த்ததை விட அதிகமாவே கிடைச்சது.
நன்றி,
ரொம்ப பெரிய மகிழ்ச்சி சார். உங்களை பார்க்கறது அதை விட பெரிய மகிழ்ச்சி சார். அதுதான் எனக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். சரி சார், ஓகே சார், நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி
ரொம்ப நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி சார்.
சரி.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி சார். வேற யாரா பேசணுமா சார்? வேற யாரா பேசணுமா சார்?
ஐயா அடுத்தடுத்த வகுப்புகள் விரைவில்
வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.
எதிர்பார்க்கிறோம்.
மேடம் வணக்கம் மேடம், பேசுங்க.
ம், நண்பர்கள் எல்லாரும் எல்லாத்தையுமே சொல்லிட்டு நாம் புதுக்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. உங்களுக்கும் பெரிய நன்றி ஐயா. முத்துப்பாண்டி அண்ணாக்கு பெரிய நன்றி.
நன்றி,
பங்கு பெற்றிய சகல நண்பர்களுக்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்து. ஓகே சார், ஏதோ சொல்ல வந்தீங்க சார்?
ஐயா அடுத்தடுத்த வகுப்பும் விரைவா எடுக்கணும்ட்டு உங்ககிட்ட விண்ணப்பம்.
கண்டிப்பா சார், அவசியம் வருது, அவசியம் வருது. ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா வருது. கொஞ்சம் இந்த ஒரு மாசமாவே கொஞ்சம் வெளி வேலைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சுங்க. எல்லாம் வெளியே போகும்போது கொஞ்சம் அந்த இடம் சேல்ஸுக்காக கொஞ்சம் ஒரு இதுங்க 2-3 இது கொஞ்சம் வெளியே போக வேண்டியதா போச்சு. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, கொஞ்சம் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. மேக்சிமம் அந்த வேலைகள் கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? அதனாலதான் கொஞ்சம் நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். சரிங்களா? ஓகே, பரவாயில்ல, எல்லாம் கொஞ்சம் சரியாயிருச்சு. சரிங்களா? நாளையிலிருந்து மறுபடியும் வந்து திரும்ப சேவைகள் தொடரும். வர்ற புதன்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த திரிசூன்ய வகுப்பு இலவச வகுப்பு தான். சரிங்களா? அதனால கம்பல்சரியா எல்லா மாணவர்களையும் வந்து எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அது உங்களுக்கு வேற ஒரு டைமென்ஷன் இருக்கும். ஏற்கனவே கிளாஸ் படிச்சவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து கத்துக்கணும்னு ஆர்வப்படுறாங்க. இப்ப எல்லாத்தினாலையும் வர முடியல. இப்ப கிளாஸ்ல ஜாயின் பண்றாங்க, ஒரு ஃபீஸ் ஜாஸ்தின்னு நினைக்கிறாங்களா அந்த மாதிரி எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம வந்து எப்பவுமே வந்து வாங்கக்கூடிய, நம்ம ஒரு பைசா வாங்குறோம் அப்படின்னா அதுல விட ஒரு 100 மடங்கு எக்ஸ்ட்ரா தான் நம்ம வந்து கொடுப்போம், எந்த ஒரு வகுப்பா இருந்தாலும் சரி. சரிங்களா? அதனால இது வந்து ஒரு விலை மதிப்பு இல்லாத ஒரு இதுன்னு தான் நான் சொல்ல முடியும். சரிங்களா? அதை நான் வந்து சொல்றேன், உணர்வுபூர்வமா சொல்றேன். யாராவது ஃபீஸ் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு இருந்தா கூட சொல்லலாம். குறை நிறைகள் எதா இருந்தாலும் சொல்லலாம். குறைகள் நிறைய மேக்சிமம் இல்ல, எல்லா சைடும் கவர் பண்ணிட்டோம். நிறைகள் தான் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இன்னும் இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். சரிங்களா? அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் இமெயில் ஐடி வந்து பதிவு பண்ணிருங்க. வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிச்சிருவாங்க, நாளைக்கு அனுப்பிச்சிருவாங்க. முடிஞ்சா நைட் அனுப்புவாங்க, இல்லாட்டி நாளைக்கு வந்து அனுப்பிச்சிருவாங்க. இமெயில் ஐடி, அதாவது உங்க யூடியூப்ல லாகின் பண்ண இமெயில் ஐடியா வந்து நீங்க வந்து அனுப்பிச்சு வைங்க, அது வந்து நல்லது. நம்ம குரூப்ல இப்ப இருக்கிற ரீசன்ட் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணிருங்க. இதே குரூப்ல பதிவு பண்ணீங்கன்னா வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருவோம். சரிங்களா? அதையும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து உங்க எல்லாத்தையும் வந்து சந்திப்போம். சரிங்களா? அனைத்து மாணவர்களுக்கும் வந்து நன்றிகள், வாழ்த்துக்கள். அடுத்த நிலையில் வளருக்கு வந்து வாழ்த்துக்கள். குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. ஓகே, நன்றிங்க சார், மகிழ்ச்சி. நம்ம இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து சந்திப்போம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நன்றி சார்.
நன்றி ஐயா.
நன்றி, நன்றி பல கோடி.
ஐயா
நன்றி சார்.
Thank you sir.
நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.